எனக்கு கல்யாணம் ஆகி 8 வருஷம் ஆச்சு. ஆனா என்னை அம்மான்னு சொல்லி கூப்பிடுறதுக்கு எனக்கு புள்ளையே இல்லை. ஒருவேளை எனக்கு குழந்தைன்னு ஒன்று இருந்திருந்தா அது உன்ன மாதிரி தான் இருந்திருக்கும். கடவுள் எனக்கு என்ன சோதனை கொடுத்தாருன்னு தெரியுமா? நான் பிரசவம் பார்க்குற டாக்டர், ஆனா என்னால ஒரு குழந்தைய பெத்தெடுக்க முடியாது. இதான் என் நிலைமை.
அதை ஏன் சோதனைன்னு நினைக்கிற? உன் கையால நிறைய பேருக்கு பிரசவம் பார்த்து புல்லு கொடுத்துருக்க. அதனால அந்த கொடுப்பனைய கடவுள் உனக்கு கொடுத்துருக்காருன்னு நினைச்சுக்கோ. நடப்பது எல்லாமே நன்மைக்கு தான். குழந்தை இல்லைன்னு கவலைப்படாத, சீக்கிரமே உனக்கு நல்லது நடக்கும்.
உன்கிட்ட பேசின இந்த கொஞ்ச நேரம் என் மனசுக்கு நிம்மதியா இருக்க மாதிரி ஒரு ஃபீல். ஏதோ ஒரு பெரிய பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கு பாப்பா. நீ உண்மையிலேயே மருத்துவச்சுதான்.
என்கிட்ட பேசுற எல்லாருமே இப்படிதான் சொல்லுவாங்க. நான் எப்பவும் இங்கதான் இருப்பேன். நீ எப்ப வேணாலும் என்கிட்ட வந்து பேசலாம்.
கண்டிப்பா பாப்பா. ஆமா, நான் பாரேன் கேட்கவே இல்லை. இந்த பெரிய மனுஷியோட பேர் என்ன?
எனக்கு நிறைய பேர் இருக்கு, ஆனா எல்லாருமே என்னை கௌரின்னு தான் கூப்பிடுவாங்க.
நான் விரும்பி கும்பிடுற அம்மனும் கௌரி தான். எனக்குன்னு ஒரு கஷ்டம்னு வந்துச்சுன்னா எல்லாமே அந்த கௌரி அம்மா கிட்ட தான் போய் புலம்புவேன்.
இவ்வளோ நேரம் என்கிட்ட புலம்பிட்டு இருந்தியே, அந்த மாதிரியா? அப்போ அந்த கௌரி தான் இந்த கௌரின்னு நினைச்சுக்கோ.
என்ன
இல்ல, குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நீ கும்பிடுற கௌரியா என்ன நினைச்சுக்கோன்னு சொன்ன.
பாப்பா, நீ உண்மையிலேயே பெரிய மனுஷிதான். சரி, ரொம்ப நேரம் ஆச்சு. என்னையும் தேடுவாங்க, உன்னையும் தேடுவாங்க. கிளம்பலாமா? ம்,
ம்
பாத்துக்கோ.
ம்
ம் ம்.
எனக்கு அம்மா இல்ல, உனக்கு குழந்தை இல்ல. நான் வேணா உன்னை அம்மான்னு கூப்பிடட்டுமா? அம்மா.
எனக்கு இங்க இப்படி ஒரு உறவு கிடைக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. என்ன நீ அம்மான்னு கூப்பிட நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
சரிம்மா, அப்புறம் நீ என்னை பார்க்கணும்னா இந்த ஊர்ல யார்கிட்ட வேணும்னாலும் நீ கௌரி வீடு எதுன்னு கேட்டா சொல்லிடுவாங்க. ஆனா உன்னை பார்க்க நான் எந்த கஷ்டமும் பட தேவையில்லை, சுலபமா வந்துடுவேன்.
எப்படி?
இந்த ஊருக்கு ரோடு போட வந்த குடும்பம் எங்க தங்கியிருக்குன்னு கேட்டா சொல்ல மாட்டாங்களா என்ன?
பெரிய மனுஷி பெரிய மனுஷிதான்.
<laughs>
சரி போயிட்டு வா, நேரம் ஆச்சு, பாத்துக்கோ.
ம் ம் சரிம்மா, வரேன்.
ம்.